ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மட்டன் நெஞ்செலும்பு சூப் எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம், சரியா? மட்டன் செல் நெஞ்செலும்பு சூப் வந்து சளி, இருமல் இது எல்லாத்துக்கும் நல்லது. முட்டி கை கால் வலி உள்ள லேடிஸுக்கு, வயசானவங்களுக்கெல்லாம் ஒரு மாதத்துக்கு ரெண்டு டைம்ஸ் குடித்தா ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கு போன் வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது, சரியா? அதை வந்து நல்லா ஃபஸ்ட்டு நல்லா வாட்டர் விட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். அப்புறமாட்டு மஞ்சள் தூளும் கல் உப்பும் போட்டு அதை நல்லா ஒரு டூ டைம்ஸ் வந்து அதையும் நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். ஓகே, மஞ்சள் தூள் கல் உப்பு போட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. எல்லா நான்வெஜ்ஜு, அதாவது சிக்கன், மட்டன் எது எடுத்தாலுமே மஞ்சள் தூள் கல் உப்பு போட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிக்கிட்டோம் அதோட ஸ்மெல் டர்ட் எல்லாமே நீட்டாக போயிடும். அப்படி க்ளீன் பண்ணிக்கோங்க, சரியா? அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் மூணு பூண்டு, கொஞ்சம் ஜீரகம், பெப்பர் பெப்பர் பவுடர், மல்லித்தூள், ஓகே, இதை போட்டு அரைச்சிக்கோங்க, சரியா? அப்புறமா க்ளீன் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்குறோம் இல்லையா நெஞ்செலும்பு, அதை வந்து குக்கரில் போட்டு வாட்டர் வந்து மூணு கப் வாட்டர் மூணு கப் வாட்டர் அஞ்சு விசில் குக்கருக்கு, ஓகேயா? நம்ம எந்த கப்பில் வா வாட்டர் எடுக்கிறோமோ மூணு கப் வாட்டர் எடுத்தோம்னா அதே கப்பு அஞ்சு விசில். இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சள் தூள், கல் உப்பு இதெல்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணி அஞ்சு விசில் வர்றது வரைக்கும் வந்து குக்கரில் அது கரெக்டாக வெந்திருக்கும். அப்புறம் ஒரு பேனில் கோகோனட் ஆயில் விட்டு கொஞ்சம் சோம்பு போட்டுக்கோங்க. கறி லீவ்ஸ் எல்லாம் போட்டு நம்ம ஒரு பல்லாரி, ஒரு தக்காளி, உங்களுக்கு இதை விட அடிஷ்னலாக பல்லாரி போடணுன்னா போட்டுக்கோங்க. தக்காளி போட்டிருக்கேன் நான், ஒரு பல்லாரி ஒரு தக்காளி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்புறமா இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் போட்டு குக்கரில் பாயில் பண்ணி வச்சுருக்கிற அந்த நெஞ்செலும்பு அதை எல்லாம் சேர்த்து இதில் விட்டுறணும். விட்டு நல்லா கொதிக்க வைக்கணும், சரியா? டேஸ்ட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
ஆ இந்த பவுடர் இருக்கு இல்லையா, அது மறக்காமல் போடணும். நம்ம மிக்ஸி ஜாரில் அடித்து வச்சுருக்கிற அந்த பவுடர் எல்லாத்தையும் சேர்த்து காரம் உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இது நல்லா கொதிக்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் போல் கொதிக்கட்டும். கொதிக்க அது வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கும். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இது மாதத்தில் ஒரு டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஓகே, உடம்புக்கு நல்லது, போனுக்கு நல்லது. ஓகே, உங்களுக்கு நெஞ்செலும்பு சூப்பு ரெடி. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஹெல்த்தியான நெஞ்செலும்பு சூப்பு ரெடி.